வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான மக்காச்சோளம் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மடத்துக்குளத்தில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், கள்ளக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய் தொண்ணூற்றி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதிமூணு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும், தேனியில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. அலங்கியத்தில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும், உடுமலைப்பேட்டையில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும், சின்னசேலத்தில் அதிகபட்சமாக பதினோரு ரூபாய் ஐம்பத்தைந்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. அந்தியூரில் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகளுக்கும், மணலூர்பேட்டையில் அதிகபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய் அறுபத்தி மூணு காசுகளுக்கும், உளுந்தூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதிமூணு ரூபாய் அறுபத்தி ஏழு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. வேலூரில் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய் முப்பது காசுகளுக்கும், விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதிமூணு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும், கள்ளக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதிமூணு ரூபாய் அறுபத்தி ஆறு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. திருக்கோவிலூரில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும், அரியலூரில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பல்வேறு ஊர்களின் பருத்தி கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஜெயங்கொண்டத்தில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி மூணு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தைந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், பண்ருட்டியில் குறைந்தபட்சமாக முப்பத்தேழு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி மூணு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், மொழனூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக பதினாறு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், தேனியில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி மூணு ரூபாய்க்கும், திருமங்கலத்தில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. கொளத்தூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பது ரூபாய்க்கும், தலைவாசலில் குறைந்தபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும், செஞ்சியில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பத்தெட்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி இரண்டு ரூபாய் ஐம்பத்தி எட்டு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.